வணக்கம் மக்களே, நாம் இந்த காணொலியில் சர்க்கரை வள்ளி கிழங்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு இந்தியாவிலையும் இலங்கையிலும் அதிகமாக வளரக்கூடியதுங்க. அதே போல் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு தென் அமெரிக்காவில் உள்ள ஈக்வாடர் பகுதியை தான் பூர்வீகமாக கொண்டது. இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, vitamin B six, vitamin E and vitamin B five மற்றும் தாது உப்புக்கள் பார்த்தீங்கன்னா potassium, sodium, magnesium, iron, manganese, zinc இது எல்லாமே இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்குதுங்க. சரிங்க, நாம் இப்போ இதனுடைய பயன்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக நம்முடைய கண், அதாவது இதில் விட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால நம்மளுடைய கண் நல்லா பார்க்கறதுக்கு இந்த கிழங்கு பயனுள்ளதாக இருக்குங்க. கண் குறைபாடு உள்ள குழந்தைகள், வயதுக்கு வந்தவங்க, முதியவர்கள் இவங்க எல்லாமே இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை எடுத்துக்கலாங்க. மற்றும் இதை சாப்பிடும்போது முன்னெச்சரிக்கையாக ஏஜ் ரிலேட்டட் மேக்குலார் டீஜெனரேஷன் அப்படின்ற நோயை தடுக்குதுங்க. அதாவது கண்ணில் உள்ள விழித்திரையின் செல்கள் வந்து சேதமடையாமல் பாதுகாக்கிற ஒரு நல்ல உணவுப் பொருளாக இருக்குதுங்க இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு. ஏன்னா இதில் பீட்டா கேரட்டின் மற்றும் ஆந்தோசைனின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால இது வந்து செல்லை டேமேஜ் ஆகாமல், இன்ஃப்ளமேஷன் ஆகாமல் பாதுகாக்குதுங்க. அடுத்ததாக இந்த ஊதா நிறமான சர்க்கரைவள்ளி கிழங்கு மூளைக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குதுங்க. அதாவது மூளை சோர்வடையாமல் ஒரு சுறுசுறுப்போட, ஒரு சக்தியோட, எனர்ஜியோட இருக்கிறதுக்கு இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு உதவுதுங்க. இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல கெரட்டினாய்ட்ஸ் என்ற பொருள் இருக்கிறதுனால நமக்கு குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய் இந்த புற்றுநோயெல்லாம் வரவிடாமல் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு உள்ள கெரட்டினாய்ட்ஸ் தடுக்குதுங்க. இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் தன்மைகள் இருக்கிறதுனால இது ஈஸியாக மலத்தை வெளியே தள்ளுறது மற்றும் குடல் நல்லா இயங்குவதற்கு பயனளித்து புற்றுநோய் வரவிடாமல் தடுக்குதுங்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு. அதாவது இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல வந்து பொட்டாசியம் மற்றும் ஃபைபர் இருக்கிறதுனால நம்மளுடைய ரத்தத்தினுடைய அழுத்தத்தை வந்து நார்மலாக வச்சுக்குதுங்க, கண்ட்ரோலாக வச்சுக்குதுங்க ப்ளட் ப்ரெஷரை மற்றும் கொலஸ்ட்ரால் லெவலையும் நார்மலாக வச்சுக்குதுங்க. அதிகமாக கொழுப்பு நம்மளுடைய ரத்தத்தில் சேர விடாமல் தடுக்குதுங்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு.
அதாவது இந்த ஊதா நிறத்தை சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து இன்சுலினை வந்து சுரக்கக்கூடிய சக்தி இருக்குதுங்க. அதாவது சர்க்கரை நோயாளிகள் இன்சுலின் ஊசி போட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சர்க்கரை வந்து அதிகமாகாமல் பார்த்துக்க இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, ஊதா நிறத்தில் உள்ள சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடும்போது நம்மளுடைய சர்க்கரையின் அளவு கண்ட்ரோலாக இருக்குங்க. அதாவது கட்டுப்பாட்டோடு இருக்குங்க. ஆக சர்க்கரை நோயாளிகள் கூட இந்த ஊதா நிறத்தில் உள்ள சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின் சின்ற வைட்டமின் இதில் இருக்கிறதுனால மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது மிக சிறந்த உணவுப் பொருளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விட்டமின் சியில் உள்ள கொலாஜன்ற பொருள் நல்ல ஒரு ஆரோக்கியமான மேனியையும் தேகத்தையும் மற்றும் காயம் ஏற்பட்டால் அது குணமாகக்கூடிய தன்மையும் கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உடல் எடையை கட்டுப்பாட்டோட வச்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா ஹை ஃபைபர் கொண்ட அதிக நார்ச்சத்து உள்ள மற்றும் லோ ஃபேட் கம்மியான கொழுப்பு சத்து உள்ள இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடும்போது உங்களுடைய உடல் எடை கண்ட்ரோலாக இருக்குங்க, கட்டுப்பாடோடு இருக்குங்க. இதை வந்து நீங்கள் பேலன்ஸ் டயட்டில் கூட எடுத்து சாப்பிட்லாங்க. முக்கியமான விஷயங்க, யாருக்கெல்லாம் சிறுநீரகத்தில், சிறுநீரக குழாயில், சிறுநீர் பையில், சிறுநீர் வரும் பாதையில் கற்கள் இருக்கிறதோ அவங்கெல்லாம் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை எடுத்துக்கிறத கம்மி பண்ணிக்கணுங்க. ஏன்னா இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல ஆக்சலேட் என்ற பொருள் இருப்பதனால அவை நமக்கு சிறுநீரக கற்களை உண்டாக்குங்க. ஆக சிறுநீரக கற்கள் மேலும் மேலும் வராமல் இருக்க இந்த உணவுப் பொருள் சர்க்கரைவள்ளியை வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரிங்க, இதில் சத்துக்கள் இருக்குன்னு சொன்னேனே, அந்த சத்தினுடைய வேலைகள் என்னென்னு பார்த்துடலாமா? முதலாவதாக பொட்டாசியம் சத்து. இந்த பொட்டாசியம் சத்து எதுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதயம் நல்லா துடிக்கிறதுக்கும் நம்மளுடைய எலக்ட்ரோலைட்ஸை பேலன்ஸாக வைக்கிறதுக்கும். எலக்ட்ரோலைட்ஸ்னால் சோடியம், பொட்டாசியம், குளோரைடு, பைகார்பனேட்டு இதனுடைய லெவல்லாம் நார்மலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த பொட்டாசியம் தேவைப்படுதுங்க. அதே போல் நரம்புகள் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் நல்லா வேலை செய்கிறதுக்கும் இந்த பொட்டாசியம் அவசியமாக இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம். இந்த மெக்னீஷியம்ஸ் வந்து தசைகளும் நரம்புகளும் நல்லா நம்ம உடம்புல இயங்கிறதுக்கும் சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் பிபி ரத்தத்தினுடைய அளவு கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் உதவுதுங்க இந்த மெக்னீஷியம். அடுத்ததாக அயன் சத்துன்னு பார்த்தோம் இல்லையா, இரும்பு சத்து. இது வந்து ரத்தத்தில் உள்ள ஹீமோக்ளோபின், அதாவது அதில் உள்ள ஆக்சிஜன்ற நம் இந்த ஆக்சிஜனை வந்து எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு போகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க இந்த அயன். அதே போல் மேங்கனீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சத்தை பார்த்தோம். இந்த சத்து வந்து நம்மளுடைய உடல் வளர்ச்சி அடையிறதுக்கும் என்சைம்ஸ் நம்ம உடம்புல இருக்குது இல்லையா, அது நல்லா இயங்குறதுக்கும் மெட்டபாலிசம் நல்லா நடக்கிறதுக்கும் இந்த மேங்கனீஸு தேவையுள்ளதாக இருக்குதுங்க.
அடுத்ததாக ஜிங்க்குன்ற ஒரு தாது உப்பை பார்த்தோம். இந்த தாது உப்பு வந்து செல்களை நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கும், புண்களை நல்லா ஆற்றுவதற்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குதுங்க இந்த ஜிங்க்கு. அதே போல் சோடியம் அப்படின்ற தாது உப்பு பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் ஃப்ளூயிடை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படுது. அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்ன்ற ப்ராப்பர்ட்டிஸ், ஆக்சிஜனேற்ற பண்புகளில் பார்த்தீங்கன்னா குளோரோஜெனிக் ஆசிடுன்ற அமிலம் வந்து நம்மளுடைய செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்குதுங்க. இதனால் நல்லா எனர்ஜியாக இருப்போங்க. சரிங்க, இப்போ ஒரு நூறு கிராம் உள்ள சர்க்கரைவள்ளி கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்ப்போம். எண்பத்தி ஆறு கிலோ கேலரிஸ் சக்தி கிடைக்குங்க. கார்போஹைட்ரேட் இருபது கிராம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கொழுப்பு ஜீரோ புள்ளி ஒன்று கிராம் கம்மியாக இருக்குங்க. வாட்டர் எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் இருக்குங்க. அதே போல் protein one point six gram இருக்குங்க. சுகர் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ கிராம் இருக்குங்க. மற்றும் ஃபைபர் வந்து மூணு கிராம் இருக்குங்க. இதுதாங்க ஒரு நூறு கிராம் உள்ள சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்றும் அதனுடைய அளவுகள். இதில் உள்ள விட்டமின் பி சிக்ஸ் வந்து ஃபுட்டை வந்து எனர்ஜியாக மாற்றுதுங்க. இந்த பி சிக்ஸோட வேலை என்னென்னா சாப்பிட்ற சாப்பாட்டை சக்தியாக மாற்றுறது தாங்க இந்த பி சிக்ஸோட வேலை. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின் இ வந்து ஃபேட் சோலிபிள்னு சொல்கிறாங்க, கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. அதனால் நம்ம சீக்கிரமாக சோர்வடைய மாட்டோம், எனர்ஜியாக இருப்போங்க. ஆக இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு குடல் புற்றுநோய்க்கும், கண் நோய்க்கும், இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷருக்கும், சர்க்கரை நோய்க்கும், மூளை ஆரோக்கியத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. மற்றும் அதேபோல் தேகத்துக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உடல் எடை கட்டுப்பாட்டிற்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. சீக்கிரமாக சோர்வடைகிறேங்க, இப்போ எனக்கு தெம்பே இல்லாத மாதிரி இருக்குப்பா, எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்குப்பா, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இதில் தான் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதே போல் சிறுநீரக கற்கள் உள்ளவங்க இதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஆக மொத்தத்தில் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.